ஆமா, கடை லாஸ் ஆச்சு, என்னால முடியல, கட்ட முடியல, என்ன பண்ணலாம்னு சொல்லு.
சும்மா எடுத்து வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன், வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன், பணம் கட்ட மாட்டேங்கிறீங்களா?
நைட்டு 9 மணிக்கு வர, இப்ப 7 7:30க்கு வர.
நைட் 9 மணிக்கு தான், 9 மணிக்கு வந்தேன் நான்.
எத்தனை மணி அப்போ?
நைட் எத்தனை மணி? 8 மணி, 8 மணிக்கு வந்து நான் கேட்குறீங்களா? 8 மணிக்கு வந்து நான் கேட்கலையா?
8:45 நீ வரப்ப டைம் 8:45.
எவ்வளோ தூரம் பேசிட்டேன், ஏன் ஃபோன் பண்ண உட்காந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாதா?
தம்பி, உங்க ரெஸ்பான்ஸ் பண்ண அவசியம் இல்லை எனக்கு, என்னால் லோன் கட்ட முடியாது.
அதான் சொல்றேன், ஃபோன் எடுக்க மாட்டீங்க, ஃபோன் எடுக்க மாட்டீங்க. வீட்டில் இருந்தா வீட்டில் இல்லைன்னு பச்சையா போய் சொல்லுவீங்க, அப்புறம் உள்ள இருந்து வெளியே வருவீங்க.
ஏன் இத்தனை நாள் வந்து பாத்துட்டு போனதெல்லாம், இத்தனை நாள் வந்து பாத்துட்டு போனதெல்லாம் எப்படி சாயந்தரம் 7 மணிக்கு வருவீங்க?
இல்லைன்னா ஐயா அதை தான் நான் கேட்கறேன், அதை தான் கேட்கறேன் நான். சரி ரைட்டு ஓகே.
நிப்பில்ல, 7 மணிக்கு வருவீல்ல, நிப்பில்ல, பதில் சொல்லுவோம்ல.
இன்னைக்கு லேட் ஆகி போச்சு, இன்னைக்கு மீட்டிங் இருந்துச்சு, லேட் ஆகி போச்சு.
நைட்டு 9 மணிக்கு எதுக்கு வரேன்?
நான் 9 மணிக்கு வரவே இல்லையே.
9 மணிக்கு, 9 மணிக்கு வந்த நீ 8:45க்கு நீ வந்த வீடியோ இருக்குது, வீடியோ இருக்குது.
நான் 8 மணிக்கு வந்தேன், 7 மணிக்கு வந்தேன், 7 மணிக்கு வந்து பார்த்தேன். 7 மணிக்கு ஆள் இல்லை, 7 மணிக்கு வந்து பார்த்தா ஆள் இல்லை, ஆள் இல்லை.
வீடியோ ஆள் இல்லையா? எத்தனை நாள் 7 மணிக்கு நின்று கீழே பாத்துட்டு போவீங்க?
ஆ
காலைல நேரமா வந்தா பாத்துட்டு போவீங்க.
நான் சொல்லட்டுங்களா?
நீ சொல்ல ஒன்னும் சொல்ல வேணாம்ப்பா.
தேவையில்லாம பிரச்சனை பெருசு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
பிரச்சனை நீங்க பெருசு பண்றீங்க, நான் ஒன்னும் பெருசு பண்ணல.
சரி, டைம் யார் கேட்டது? யார் கேட்டது?
கேட்டேன், நான் என்ன சொன்னேன்? தம்பி அங்க கேட்டுருக்குன்னு சொன்னா இல்லையா?
கேட்டீங்கல்ல?
இரு, நான் சொல்றது கேளு.
உங்க கீழே லேண்ட் இருக்கு.
நான் உங்க பக்கம் பணம் கேட்டிருக்கேன்.
எத்தனை இருங்க ஜி.
நேத்து அந்த ஆள் பணம் எனக்கு கடை போடல, நான் அந்த நேற்று ஆள் பேசல, சரியா? இன்னும் போகல. அதுக்கு நைட் 9 மணிக்கு வருவோம் அப்படியே வீட்டுக்கு.
சரி, அவர் வந்தது தப்பு தான். நீங்க சொன்ன டைமுக்கு, நீங்க வந்து சொன்ன டைமுக்கு பணம் சரி, வந்த டைமுக்கு சொன்ன டைமுக்கு நீங்க பணம் கொடுத்துட்டீங்களா?
வந்தது தப்பு தானே? அதான் கோவம். வந்தது தப்பு தானே ஒத்துக்கிறீங்களா? அது கோவம் எனக்கு.
சொன்ன டைம் பணம் கொடுத்துட்டீங்களா?
தம்பி, சொன்ன டைம் பணம் கட்டுற மாதிரி லோன் கட்டிட்டு போக மாட்டேனா?
சொன்ன டைமுக்கு வரணும்னு எதுவும் அவசியம் இல்லைல்ல. ம்
சொன்ன டைம் பணம் கட்டலாம், சொன்ன டைம் கட்டணும் அவசியம் இல்ல.
ம் நான் 12 1 மணிக்கு வரலையே, 12 1 மணிக்கு வரலையே.
நைட்டு 12 மணி 1 மணி கூட வருவீங்க. அப்போ அதான் ரூல்ஸ், அங்க ரூல்ஸா? அதான் அப்ப இல்ல, அதான் சொன்ன நீ சொன்ன டைமுக்கு வரணும்னு அவசியம் இல்லைங்கிறிய நீ.
ஏங்க, நேற்று மழை பெஞ்சுச்சு. இருங்க, நேற்று மழை பெஞ்சுச்சு, சேலத்துல இருந்து வரதுக்கு டைம் ஆகி போச்சு.
அதெல்லாம் பேசக்கூடாது.
என்னன்னா இருக்குது, நீங்க வர சொன்ன டைம் தானே?
மழை பெஞ்சுன்னா நீ காலைல வாப்பா. காலைல 8 மணிக்கு வா, 9 மணிக்கு வருவீல்ல?
5ஆம் தேதி 15ஆம் தேதி 16ஆம் தேதி வர சொன்னீங்க,
காலைல 8 மணிக்கு 9 மணிக்கு வா.
எதுவுமே சொன்னதா நீங்க?
சரியா?
ஏ, இத்தனை நாள் உங்களை பொறுமையா பேசல நானு?
எத்தனை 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 நைட் நான் வந்திருப்பேன் சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல, இத்தனை நாள் உங்களை பொறுமையா பேசியா நானு?
இல்ல, 5ஆம் தேதி 16ஆம் தேதி வர சொன்னீங்க.
எத்தனை நாள் நான் நைட் வந்திருப்பேன் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு எமர்ஜென்சி நேத்து தான் சொல்லிட்டு போனேன்.
16ஆம் தேதி நேத்து வரதுக்கு
வந்தாரா?
சரி ரைட்
15ஆம் தேதி வந்தாரா?
டைம் ஆகி போச்சு.
என்ன சொன்னு சொல்லு, என்ன சொன்னு சொல்லு.
உங்க பேச்ச 15ஆம் தேதி நைட் நான் கீழே பார்த்துட்டு போனா,
ரெடி பண்றேன்னு சொன்னீங்களா இல்லையா?
நான் கேட்டு
அடுத்த நாள்
15ஆம் தேதி நைட் நான் கீழே பார்த்துட்டு போனா எனக்கு அடுத்த நாள் நீங்க
சொல்றேன்ப்பா, என்னன்னு போன் பண்ணிடுறேன்னு.
சொன்னீங்களா?
போன் பண்ண தனியா போன் பண்ணல.
சொன்னீங்களா?
நான் பார்த்துன்னு பேசவே இல்லைங்கிற மறுபடியும் சொன்னீங்களா சொன்னீங்களா? நைட் 9 மணிக்கு வந்தா யாருக்கும் கோபமா வராதா?
பார்த்து பேசலனாலும் இருங்க, பார்த்து பேசலனாலும் நாங்க உங்களை 4 மணிக்கு
தம்பி
நைட் வந்து நான் பொறுமையா தான் நான் பேசிட்டு இருந்தேன்.
ஃபுல்லா பார்த்தோமா?
எனக்கு 20 ரூபா கட்டுங்க, 20 ரூபா கட்டுங்க, லோன் பண்ணி தான் நான் பேசிட்டு இருந்தேன்.
பொறுமை என்ன பொறுமையா பேசிட்டு இருந்தேன்? யாரோ மேனேஜர் ஆமா கால் மணி நேரத்துல பணம் கட்டி ஆகணும் அப்படி மிரட்டினா அப்படியாமா?
அவர் பாண்டியன் மேனேஜர், அவர் தான் அப்படி பேசினாரு, அவர் தான் பேசுறாரு.
அவரு எதுக்கு பேசுற? நீ தானே வந்தா நீ பேசு.
அவர் மேனேஜர் எங்க மேல ரிப்போர்ட்டிங் கொடுக்குறோம்ல.
அப்படியே அது எப்படி கால் மணி நேரத்துல பணம் கட்டுனா?
நான் தான் கூட சொல்லிட்டே போனேன்.
இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம பண்றாங்க.
நேற்று நைட்டு சொல்லலையே உங்ககிட்ட.
நான் பிரச்சனை பண்ணல தம்பி, நீங்க பிரச்சனை பண்றீங்க. நான் வந்து கட்ட முடியாதுன்னு சொல்லவே கிடையாது.
என்ன பிரச்சனை?
இது வரைக்கும் கட்ட முடியாதுன்னு சொல்லவே கிடையாது. நீங்க வந்து இப்படி அராஜகம் பண்றதுனால, நீங்க வந்து அராஜகம் பண்றதுனால இல்ல, நீங்க வந்து இப்படி அராஜகம் பண்றதுனால என்னால லோன் கட்ட முடியாது இப்போ சொல்றேன்.
நீங்க கட்டுறேங்கிறீங்க, சொன்ன டைம்ல எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. சரி, நீங்க சரி உங்க மேல இவ்வளவு இது சொல்றீங்கல்ல, பணம் ரெடி பண்றேன்னு சொன்னீங்க. இது வரைக்கும் ஒரு 1000 ரூபாய் ரெடி பண்ணி கொடுத்துருப்பேன்னு சொல்லுங்க போகலாம். ஒரு 1000 ரூபாய் என்னால இந்த டேட்ல சொன்ன டைம்ல என்னால பண்ண முடியலப்பா.
சரி, 1000 மாசம் 1000 ரூபா கொடுத்தா வாங்கிக்கிறீங்களா? மாசம் 1000 ரூபா கொடுத்தா வாங்கிக்கிறீங்களா?
இல்ல, நீங்க என்ன சொன்னீங்க? இந்த டைம்ல பணம் கொடுக்குறேன்னு நீங்க கொடுக்க முடியல.
ஆ ஆ
கொடுக்க முடியல, ஏதோ ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணி கொடுக்குறோம்ல, ஒரு டியூனாச்சும் ரெடி பண்ணி கொடுக்குறோம்ல.
ஏதோ ஒரு அமௌண்ட் எனக்கு எவ்வளவு கேட்டீங்க? 20,000 கேட்டீங்க. அப்ப 22,000 நீங்க கடைசியா 25,000 நீங்க.
அவ்வளவுதான் கேட்டேன்.
ஏன்னா ஏதோ ஒரு அமௌண்ட் சொல்லிட்டு தானே ஆகணும். எந்த அமௌண்ட்டுமே வரலன்னா என்ன சொல்றது?
ஏதோ ஒரு அமௌண்ட்னா சரி ஒரு 2,000 கட்டுங்க.
சரி, 60,000 ரூபாய் இருக்குது.
சரி ரைட்டு ஓகே
இரு, அப்படி சொல்ற இல்ல, அப்படி சொல்றவன் அப்படி சொல்ற ஆளு அன்னைக்கு என்ன பண்ணுவோம்?
60,000 ரூபாய் குறைச்சிதான் என்ன 60,000 ரூபாயில இருந்து 40,000 ரூபாய் உங்களுக்கு குறைச்சாச்சு.
அன்னைக்கு என்ன சொல்லணும்? ஆனா ஒரு 2000 கட்டினா, ஒரு 3000 கட்டினா அப்படின்னா ஏதாவது கொடுத்துருப்பேன். என்ன சொன்னீங்க? ஃபர்ஸ்ட் ஒரு 20,000 கட்டுங்கன்னாங்க. இல்ல ஒரு 2000 சேர்த்து வருன்னீங்க.
நீங்க 40,000 ரூபாய் தள்ளுபடி கேட்டா அப்படிதான் பண்ண முடியும். மொத்தமா கட்டினாதான் தள்ளுபடி ஆகும்.
அப்புறம் எதுக்கு 1000 ரூபாய் கட்டுங்க 1000 ரூபாய் அந்த வார்த்தை ஏன்
சரிங்களா?
சரி ஓகே.
சொல்றீங்க? அப்புறம் அந்த வார்த்தை சொல்றீங்க?
போன மாசம் கடைசியில் நீங்க தான் வந்து 10 ரூபா கட்டுறீங்க. போன மாசம் கடைசியில் நீங்க தான் வந்து 10 ரூபா கட்டுறீங்க.
அது நான் என்ன பண்ண முடியல.
ஆமா
15 தேதி 5 ரூபா கட்டி போடுறாங்கன்னு நீங்களே தான் சொன்னீங்க.
ஆமா, நீ
ரெண்டு டைம் எதுவும்
அப்புறம் ஏன்
வந்து தன்மையா கேட்டதுக்கு நான்
கட்டலீங்களா?
கட்டல சொல்லுங்க பார்க்கலாம்.
சொன்னேன். நீ வந்து தன்மையா கேட்டதுக்கு சொன்னேன்.
சரி 20 ரூபா அது ரெண்டு கட்டி ஒட்டுக்கா கட்ட முடியாதுங்க.
வேற நான் கட்டுறேன்னு சொல்ல, கட்டுறேன்னு தான் சொல்றேன், இல்லைன்னு சொல்ல.
ஒரே செகண்ட், எனக்கு ஒட்டுக்கா கட்ட முடியாதுங்க.
நைட்டு நீ வந்தது 8:45 வந்து தப்பு. 8:45 வரணும் ரூல்ஸும் கிடையாது. என் வீட்டுக்கு வரணும் ரூல்ஸ் கிடையாது, சரியா?
நானா கம்பல்சரி பில் ஒன்று போடணும்னு சொல்லியிருக்கேனா இல்லைங்களா? இல்ல நான் தானே கம்பல்சரி பில் ஒன்று போடணும்னு சொல்லிட்டு சொல்லணும் இல்லைங்களா?
8:45 என் வீட்டுக்கு வரணும் ரூல்ஸ் கிடையாது.
பணம் கட்டுறான்னு சொல்லிவிட்டு பணம் கட்டலன்னா அது மட்டும் ரூல்ஸ்ல இருக்குதா?
நீ காலைல வந்து பாரு பண்ணையா. நீ என்ன காலைல பாரு.
வந்துருக்க முடியும். இப்ப நேற்று ஒரு நாள் வந்ததுனால உங்களுக்கு வந்து பணம் கட்ட முடியாதா?
நேற்று நைட்டு எதுக்கு வந்த? நேற்று நைட்டு எதுக்கு வந்த? நேற்று நைட்டு எதுக்கு வந்த? நைட்டு எதுக்கு அண்ணாத்துக்கு வந்த?
மழை வந்துருச்சு, வர முடியல.
மழை வந்துச்சுன்னா காலைல வா, காலைல வா.
நீங்க தானே வர சொன்னீங்க, நீங்க தானே வர சொன்னீங்க.
அதான் காலைல இந்த மாதிரி காலைல வா, 8 மணிக்கு மேல வா.
ஒருவேளை வரலன்னா என்ன சொல்லுவீங்க?
இப்ப 8 மணிக்கு வேலை வா. இப்ப டைம் என்ன? இப்ப 8 மணி ஆயிடுச்சு உங்களுக்கு.
உங்களுக்கு வரல, அதனாலதான் நான் பணம் வச்சிருந்தேன் செலவு பண்ணிட்டு
7:30க்கு 7:15 7 மணிக்கு நீ வீட்டுக்கு வந்துட்டு போ. ஆர்பிஐ ரூல்ஸ் இதுவும் கிடையாது. இந்த டைம் நீ வரக்கூடாது. 8 மணிக்கு மேல தான் வரணும்.
7 மணிக்கு வரலாமே ரூல்ஸ் படி.
7 மணிக்கு நான் சரிங்களா? நியூஸ்ல இல்லையே, போட்டு பாருங்க.
7 8 to 7, 8 to 7. எங்களுக்கு தெரியும், எல்லாம் தெரியும், எங்களுக்கு தெரியும்.
போர்டு போட்டு
தம்பி நீ பிரச்சனை பண்ணு, நீ பிரச்சனை பண்ணு.
ஆனா எல்லாமே ரூல்ஸ் படி எல்லாமே இருக்குது.
இல்ல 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 ரூல்ஸ் படி இல்ல, என் சூழ்நிலை சரியில்லை.
பணம் கட்டணும்னு மட்டும் ரூல்ஸ் படி இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். அப்புறம்
ஏன் 3 டைம் வாங்கி நான் பணம் கட்டலையே சரியா?
இன்னைக்கு கட்டினீங்க இல்லைன்னு சொல்ல கிடையாது.
கட்டின கட்டணம் தெரியுது இல்ல, அப்புறம் எப்படி கட்டின தம்பி?
இல்ல எத்தனை அந்த 3 டைம் லோன் வாங்கும்போது நைட் வந்து பார்த்தாங்களா?
இரு, வேற 1.5 1.5 லட்சமா வாங்கி 2 டைம் கட்டி முடிச்சிட்டேன்.
அதுதான் சொல்றேன். 3 லட்சம் 3 டைம் வாங்கும் போது நைட் வந்து எங்கேயாவது பார்த்தோமா உங்களையா?
மூணாவது டைம் வாங்கி 2 லட்சம் இரு, நான் சொல்றது கேளு. ரெண்டா டைம் 2 லட்சம் வாங்கி 2 லட்சம் கட்டிட்டேன். வெறும் 50,000 மட்டும் தான் கட்டணும். நீ அதுக்கு எந்த ரவுடி பண்ற? என்னமா புதுசா வாங்கிட்டானுமா?
என்ன ரவுடி பண்ணாங்க? என்ன ரவுடி பண்ணாங்க? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
புதுசா நீ வந்து அராஜகம் தான் பண்ணிட்டு இருக்க நேரத்துல வந்து.
என்ன அராஜகம் பண்ணாங்க?
நீ அராஜகம் தான் பண்ற, நீ அராஜகம் தான் பண்ற.
நீங்க கொடுத்த டைம்ல வந்து நான் கேட்கறேன், அவ்வளவுதான்.
நீ டைம் இல்ல.
15 தேதி எத்தனை?
இப்ப இது மாதிரி பணம் கட்ட முடியாது தம்பி.
சரி, போன மாசம் சொன்னீங்க.
தம்பி பணம் கட்ட இது பணம் கட்ட முடியாது.
போன மாசம் எத்தனை நாள் உங்களை வந்து நான் பார்த்துருப்பேன்.
அதெல்லாம் பேச தேவையில்லை. நீ வந்து இப்ப அராஜகம் பண்றதுனால பணம் கட்ட முடியாது.
அதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? போன மாசம் வந்து
என்னால பணம் கட்ட முடியாது,
நீ தான் வர
கேட்கும் போது,
பணம் கட்ட முடியாது, பணம் கட்ட முடியாது,
ஏன்னா வர சொல்ற அன்னைக்கு வந்தா அராஜகமானா சொல்லு போகலாம்.
போன மாசம் வந்து கேட்கும் போது 30ஆம் தேதி நான் கட்டுறமான்னு சொன்னீங்க. அப்புறம் நடுவில் வந்து உங்களை பார்த்தனா?
என்னால முடியாது. என்னால இப்ப முடியல, என்னால சூழ்நிலை சரியில்லை, முடியல.
அப்புறம் 30ஆம் தேதி கேட்டதுக்கு இல்லப்பா ஒண்ணு அவங்க தான் வந்துட்டு 15ஆம் தேதி கட்டிடலாமான்னு சொன்னாங்க. அந்த 15 நாள் வந்து நான் உங்களை பார்த்தோமா?
நீ பாக்குற இல்ல, நீ நைட் வந்து தப்பு சரியா?
அப்புறம் எனக்கு அமௌண்ட் வாங்காத கிளம்ப முடியாது சார்.
நான் கட்ட முடியாதுன்னு சொல்லல, நான் கட்ட கிளம்ப முடியாதுன்னு நில்லு.
அமௌண்ட் வாங்காத கிளம்ப முடியாது.
எவ்வளவு நேரமா நில்லு.
சரி கொடுங்க, அமௌண்ட் கொடுங்க.
போ, அந்த கீழே போய் நில்லு. இங்க நிக்காத, வீட்டுக்கு நிக்காத, வீட்டுக்கு நிக்காத.
அப்புறம் வீட்டையே கட்டி தான் லோன் வாங்கினீங்க. வீட்டையே கடையை கட்டி தான் லோன் வாங்கினீங்க.
இப்ப கடைக்கிட்ட போய் நில்லு போ.
நான் போய் தெருவில் போற லோன் கொடுத்துருக்குறேன்.
கடையில போய் நில்லு போனா போ.
அதான் சொல்றேன், தெருவில் போற லோன் கொடுத்துருக்குறேன்.
கடை எடுத்துட்டு வந்து தெரியுது இல்ல, கடை எடுத்துட்டு தெரியுதுல்ல.
கடை எடுத்துட்டீங்க. 3 மாசம் டைம் கொடுத்தாங்கல்ல, டைம் கொடுத்தாங்கல்ல, வந்து டைம் கேட்டீங்கல்ல, ஆபீஸ் வந்து டைம் கேட்டீங்கல்ல, டைம் கேட்டீங்க ஆபீஸ்ல பணம் கட்டுற நீங்க தானே சொன்னீங்க.
டைம் என்னால கட்ட முடியாது. 6 மாசம் ஆகும், 1 வருஷம் ஆகும், 2 வருஷம் ஆகும். என்னால எத்தனை வருஷம் ஆகும்? என்னால முடியறப்பதான் கட்ட முடியும்.
அப்புறம் டைம் எதுக்கு என்ன சொன்னீங்க?
நீ என்ன பண்ணுவ பண்ணிக்கோ.
டைம் நீங்க எதுக்கு கேட்டுட்டு இருந்தீங்க?
வீட்டுல நிக்க கூடாது, வீட்டுல நிக்க கூடாது.
சரி பணத்தை கொடுத்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறேன்.
வந்தியா பதில் சொல்லிட்டானே. பணம் இல்ல நீ கிளம்பு, பணம் இல்ல கிளம்பு.
பணத்தை கொடுத்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறேன்.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத.
எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும்.
நான் அதுல பிரச்சனை
பணம் இல்ல, பிரச்சனை இல்ல தம்பி. இதுக்கு மேல 1 ரூபா கட்ட முடியாது தம்பி.
ஆபீஸ் வந்துட்டு அதான் சொல்றேன், ஆபீஸ் வந்துட்டு
இங்க இந்த ஆள் பேச சரியில்லை, ரொம்ப ராங்கா பேசுற. அப்படியே ஆபீஸ் வந்து பேசணும்.
யாரு வந்தாலும் பேசுறதுக்கு
யார் ரெஸ்பான்ஸ் கொடுத்தா?
கட்ட முடியாது.
ஏன் இதே வார்த்தை அதே சொன்ன அப்படின்னு ஆபீஸ் வந்தா யார் ரெஸ்பான்ஸ் கொடுத்தா?
ஆபீஸ் வந்தீங்க,
டைம் கொடுத்தாங்க.
கட்ட முடியாது. நான் வந்தேன், ஆபீஸ்க்கு வந்த இந்த வார்த்தை நீ சொல்லாத.
நான் வந்து உங்களை பார்த்து பேசினா இல்லைங்களா?
ஆபீஸ் மறுபடியும் வாங்க நீ கூப்பிடாத.
சரி, ஆபீஸ் வந்தீங்க.
வந்து ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் இல்ல, கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் இல்ல ஆபீஸ்ல.
என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணல?
தெனாவட்ட பதில் சொல்றாங்க தெரியுமா உட்காந்துட்டு. நம்ம ஆபீஸ் வாங்குறா என்ன சொன்ன?
என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
ஆபீஸ் வந்து கையெழுத்து போட்டு போனான்னு நான் வந்தா அப்படி நானும் வந்தேன் ஆபீஸ்க்கு வந்தேன்.
ஓகே, வந்தீங்க, ரைட்டு.
ரெஸ்பான்ஸ் கொடுத்த அப்படின்னு கேளு.
என்ன வேற
யார் நானா?
நீ இல்ல, யாரோ மேனேஜர் உட்காந்துட்டு இருந்தாரு.
ரெஸ்பான்ஸ் பண்ணலீங்களா ஆபீஸ்ல?
யார் அங்கிட்ட பேசுனாங்க? பேசுனது யாரு?
யாருங்க போய் பார்த்தாங்க அன்னைக்கு?
ஆபீஸ்ல உட்காந்து பேசுனது யாரு?
அருள அருள அவர் என்ன சொல்லியிருப்பாரு உங்ககிட்ட?
அருள். உங்க பேரு? இல்ல உங்க பேரு சங்கரா?
ஏம்ப சக்தி
சக்தி. உன் பேருப்பா? அசோக். ரைட்டு.
இல்ல, அதை தான் கேக்குறேன், என்ன சொல்லியிருப்பாரு? சரி, கட்டுன்னு தான் சொல்லி அனுப்பிச்சிருப்பாரு.
அப்படியே டைம் கேட்டான் இந்த அசோக் சொன்ன அப்படியே வந்து எழுதி கொடுத்துட்டு போன அப்படியே. அதுக்கு என்ன, அதுக்கும் ஒத்துக்கல அவரு.
சரி, ரைட்டு, ஓகே.
அதெல்லாம் கிடையாது.
சரி, நான் உங்களுக்கு டைம் கொடுத்தனா இல்லையா?
நீ 10 இரு தம்பி, நான் சொல்றது கேளு.
நான் உங்களுக்கு டைம் கொடுத்தனா இல்லையா?
நீ வந்து எழுதி கொடுன்னு சொன்னீல்ல, அதுக்கு சொல்றேன் நானு.
ஓகே.
அவர் வந்து 10 நாள்ல கட்டணும்னாரு.
நீங்க கட்டணம் சொன்னா தான் எந்த எழுதி கொடுங்க நான் சொல்லிட்டு இருந்தேன்.
இரு நான் கேட்கறேன் கேளு.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
10 நாள்ல கட்டணும், எல்லாம் டெய்லி வாரம் வாரம் கட்டுங்கன்னாரு. என்னால முடியாதுன்னு வந்துட்டேன்.
ஓகே.
சரி, அதுக்கப்புறம் நீ வந்த.
சரி, ஓகே. அப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
சரி, நான் என்ன சொன்னேன்?
30ஆம் தேதி பார்க்கலாமா, 2 பேரும் நான் கட்டி பண்ணலாமா நீங்க தானே சொன்னீங்க.
நான் 15ஆம் தேதிக்குள்ள பண்ணி தரேன் தான் சொன்னேன். 15ஆம் தேதிக்குள்ள பண்ணி தரேன். ஒரு 2 நாள் 3 நாள் முன்ன பின்ன ஆகாதா? நான் தான் வெளியே கேட்டு வச்சிருக்கேன் தரேன் தான் சொன்னேன். நீ கரெக்டாக அந்த 15ஆம் தேதியில இருந்து ராவடி பண்ணினா, நீ 15ஆம் தேதியில இருந்து ராவடி பண்ணிட்டு இருக்க.
நான் வந்து இது நைட்டை சொன்னா வேலையை முடிஞ்சு போயிருக்குமே.
நீ 15ஆம் தேதி ராவடி பண்ணிட்டு இருக்க.
நான் வந்து சொல்லிட்டேன்ல,
நீ வெரிட்டாஸ் வேலை செய்றியா? ஐடி கார்டு இருக்கா உங்ககிட்ட? மொதல் உங்ககிட்ட ஐடி கார்டு இருக்கா?
நான் சொல்லிட்டேன்ல, நைட்டை நான் வேண்டி கேட்கும்போது அவங்க இந்த மாதிரி சொன்னா பிரச்சனை இல்லை, நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன், நான் கோர்ட்ல போய் பாத்துக்கிறேன் அவங்க பேசுறாங்க.
ஐடி கார்டு இருக்கா உங்ககிட்ட? மொதல் பிரச்சனை இல்ல, நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன். இன்னைக்கு போறேன்.
இந்த டைம் நீ எதுக்கு வந்து கேட்டுட்டு
இன்னைக்கு கண்டிப்பா வெரிட்டாஸ் மேல கண்டிப்பா கம்ப்ளைண்ட் தரேன். யார் யார்? அருள், சக்தி, அசோக் 3 பேரு வெரிட்டாஸ் கம்பெனி மேல கண்டிப்பா கேஸ் தரேன். தர வேணாம் பாரு. மத்த கம்பெனியா இல்ல, பஜாஜ் வந்தாங்க, இந்துஸ்தான் வந்தா சொல்ல சூழ்நிலை சொல்லி கம்முன்னு போயிட்டாங்க. உனக்காவது 50,000, அவங்களுக்கெல்லாம் 2 லட்சம் கட்டணும், 1 லட்சம் 1.5 லட்சம் 2 லட்சம் கட்டணும்.
டைம் போயிருக்கோம். சொல்லுவோம்.
சரியா? வெறும் 50,000 நீ வந்து குதிச்சுட்டு இருக்கிற நீ.
நைட்டு தான் வந்து நான்
டைம்
தம்பி வேற அதெல்லாம் தெரியாது.
டைம் கொடுத்தா பேசிட்டு இருக்கிறேன்.
நீ போய் லீகலா பேசிக்கோ, அவ்வளவுதான்.
நீங்க புரியாம பேசிட்டு இருக்கிறீங்க.
நான் அந்த வெரிட்டாஸ் கம்பெனி மேலேயும் உங்க 3 பேர் மேலேயும் கேஸ் தர போறேன். நீ என்ன பண்ணோ பண்ணிக்கோ.
நீங்க போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
பிரச்சனை இல்லைல்ல, பாத்துக்கலாம்ல, பாத்துக்கலாம்ல.
நீங்க கொடுத்துட்டேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி கிளம்பு, கிளம்புங்க, வீட்டுக்கு கிளம்புங்க. இங்க நிக்க, வீட்டுல நிக்க கூடாதுங்க, வீட்டுல நிக்க கூடாதுங்க.
பணத்தை ரெடி பண்ணி
வந்து பணம் இல்ல போ, பணம் இல்ல, வீட்டுல நிக்க கூடாது தம்பி.
நீங்க டைம் கொடுத்து செட்டில் பண்ண வர மாட்டேங்கிறீங்க. பணம் கட்டவே முடியாதுன்றீங்க, லீகலா மூவ் பண்றேன்றீங்க. நான் பணத்தை நானும் போக முடியாது, நானா போக முடியும்?
வாங்க முடியும், போக முடியாது.
அந்த ஆபீஸ்ல லெட்டர் இருக்கும்.
நீங்க நிக்கணும், இங்க நிக்கணும், நீங்க நிக்கணும். ரூல்ஸ் இருக்கா?
ரூல்ஸ் இல்லைங்களா?
ஆர்பிஐ ரூல்ஸ் இருக்கா இல்லையா?
இருக்குது. யார் இல்ல, யார் இல்ல இருக்குமா லீகல்?
யார் சொன்னா கேளு, ஒரு வக்கீல் அடிச்சு கேளு. நீ பணம் வாங்கிட்டு தான் போகணும் ரூல்ஸ் ஏதாவது இருக்குதா?
இல்லையா அப்படின்னா டைம் கொடுத்துருக்கேன் நான்.
இல்ல, ரூல்ஸே இல்ல.
டைம் கொடுக்காம வந்து நான் கேட்கலையே.
டைம் கொடுத்தா கொடுக்கணும், ரூல்ஸ் இல்ல. மறுபடியும் போ.
நான் வந்து கழுத்து மேல கத்திட்டு பணத்தை என்ன கேட்டுட்டு இருக்கேன் நானு.
உன் மேல என்ன எனக்கு நோட்டீஸ் அனுப்பு. நீ அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிற. நீ பண்றது அராஜகம், அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிற.
என்னன்னா அவனும் அராஜகம்.
அராஜகம் தான் நீ பண்றது, அராஜகம் தான். நைட்டு 8:45 வந்து ராவடி பண்றாப்பி, காலம் விடிஞ்சன வந்து ராவடி
என்ன
பணமே கட்டணும் சாலை பேசிட்டு இல்ல,
பண்றாப்பி. இதெல்லாம் அராஜகம் இல்லையா?
நீங்க வர சொல்றப்பலாம்
அதை தான் பணமே
இதெல்லாம் அராஜகம் இல்லையா?
ஐயா, நீங்க வர சொல்றப்பலாம் நாய் மாதிரி வந்துட்டு இருக்கிற நீ
கட்டணும்னு சொல்ற ராகட்டி பேசிட்டு இருக்கிறீங்களா?
நாய் மாதிரி எப்பா தம்பி உன் வேலை அது.
இருக்கிறியா?
அப்ப நாய் உன் கம்பெனி நாயா நீ?
அப்புறம் நான் என் கம்பெனிக்கு விசுவாசமான நாய் தான், சரிங்களா?
உன் கம்பெனி நீ நாயா? விசுவாசமா நாயா? அது உங்க ஓனர், அது போய் உன் மேனேஜர் சொல்லிக்க.
சரிங்களா? அதுக்காக நாங்க வந்து உங்ககிட்ட பணத்தை சரிங்களா?
நான் உன்னை நாயெல்லாம் சொல்ல கிடையாது, நான் உன்னை நாயெல்லாம் சொல்ல கிடையாது. உனக்கு சம்பளம், நீ
நீங்க வர
போன் வந்து பொறுப்பா போன் எடுக்கிறது
சம்பளத்துக்கு தான் வேலை செய்யற,
சொல்றப்பலாம் வந்துட்டு இருக்கணும்.
கிடையாது.
உங்களுக்கு
வீட்டுல கேட்டா குடும்பத்தை
சரியா?
ரூல்ஸ் இருந்தா போதும். அப்புறம்
வெளியே வந்து போய் பேசிட்டு
நான் உன்னை
எங்களுக்கு ஏன் எந்த ரூல்ஸ்
இருக்கிறது,
வந்து நாய் நான் சொல்ல
கிடையாதா?
மாத்தி மாத்தி பேசுறது,
கிடையாது, நீயே தான் சொல்லிக்கிற.
நான் கேக்குறேன், நீங்க வர சொல்லுவீங்க, நான்
எல்லாம் மாத்தி மாத்தி நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. நான் வந்து பொறுப்பேற்றுக்க
சார்
காலையில வா சாயங்காலம்
முடியுமா?
கட்ட முடியாது சார்,
வாம்பீங்க. நீங்க வர
இல்ல சார், எனக்கு
கட்ட முடியாது.
சொல்றப்பலாம் நாங்க வந்துகிட்டு இருக்கணுமா?
கம்பல்சரி பணம் வேணும் சார். நீங்க ரெடி பண்ணி கொடுங்க சார்.
பணம் வேணா போய் உட்காருங்க, போய் கீழே போய் உட்காருங்க போங்க.
நீங்க ரெடி பண்ணி கொடுங்க சார் பணத்தை.
நான் ரெடி பண்ண முடியாது, பணம் கட்ட முடியாது. என்ன பண்ணுவோ பண்ணிக்கோ, அவ்வளவுதான்.
அதை நான் தான் சார் பண்ண முடியும். சொல்லுங்க பார்க்கலாம்.
லீகலா மூவ் பண்ணிங்க, மூவ் பண்ணிக்கங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
நீங்க டைம் கேட்டீங்கன்னா டைம் கொடுத்தாச்சு. அப்புறம் இதுக்கப்புறம்
டைம் கொடுத்தாச்சு, எடுத்தாச்சு, கிடையாது.
கேக்குறீங்க, சொல்றப்பலாம் வந்துகிட்டே வந்தாலும் ரூல்ஸ் பேசுறீங்க.
பணமே கட்டக்கூடாதுன்னு சொல்ல நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமா, ரூல்ஸ் தான் பேசுவேன். நேற்று நைட்டு வந்து தப்பு, நேற்று நைட்டு வந்து தப்பு.
பொழுதுக்கு எத்தனை தடவை வர சொல்லுவீங்க? சரி, எத்தனை தடவை வர சொல்லுவீங்க?
ஆ சரி, இதுக்கு மேலே கட்ட முடியாது தம்பி. இதுக்கு மேலே லீகலாக மூவ் பண்ணிக்கோ.
கட்ட முடியாது. நீங்க லீகல் மூவ் பண்ணுங்க.
நான் கட்ட முடியாதுன்னு பணம் சொல்லவே இல்லை. அப்பெல்லாம் சரியா கட்டுறேன் தான் சொன்னேன். ரெடி பண்ணி ஏதோ கட்டி தரேன் தான் சொன்னேன்.
சரி, எப்படா சான்ஸ் கிடைக்கும் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
என் சூழ்நிலை சரியில்லை, என் பையனுக்கு ஸ்கூல் காலேஜ் ஃபீஸ் கூட கட்டல சரியா. சும்மா தேவையில்லாம தெரியாம பேசிட்டு இருக்காதீங்க.
ஏன்னா உங்க சூழ்நிலை சொன்னாதான் தெரியும் எங்களுக்கு, சரிங்களா?
என்ன சொன்னாதான் தெரியும். எத்தனை டைம் சொல்லுவாங்க, வரும்போதெல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க உங்களுக்கு.
எப்ப சொன்னீங்க?
எப்ப சொன்னீங்களா? வீடியோ இருக்கு, வா, எல்லா வீடியோவும் இருக்கு, எல்லா வீடியோவும் இருக்கு தம்பி.
சரி, நேற்று வந்த முந்தா நேற்று வந்தோம்ல, ஈவினிங் வரப்ப என்ன சொன்னீங்க நீங்க?
என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
அந்த ஆள்கிட்ட கேட்டு நான் ஃபோன் பண்றேன், வந்துரும் வந்துரும் சொன்னா,
பணம் ஒரு இடத்துல கேட்டிருக்கிறேன், நாளைக்கு வந்துரும் போன் பண்றேன். நீங்க 9 மணி ஆகி போச்சு.
விசிட்டிங் கார்டு இருக்குது, நான் ஒரு ஃபோன் பண்ணி
9 மணி நீங்க போன் பண்ணீங்களா?
ஃபோன் பண்றேன்னு தான் சொன்னேன். நான் கேட்டு தான் ஃபோன் பண்றேன்னு
போன் பண்ணீங்களா?
கேட்டு உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னீங்க நீங்க.
கேட்டு சொல்றேன்னு சொன்னா இல்லையா? நான் கேட்கல, நான் கேட்கல.
ஆமா, ரைட்டு, ஓகே. நான் எதுவுமே சொல்லலையே.
சரி, இன்னைக்கு தான் போவேன், நான் கேட்டு தான் சொல்ல முடியும்.
நான் ஃபோன் பண்ணல, ஒரு ஃபோன் எடுத்து ரெஸ்பான்ஸ் பண்ணலாம்ல.
இரு, ரெஸ்பான்ஸ் பண்ண அவசியம் இல்லை தம்பி, ரெஸ்பான்ஸ் பண்ண அவசியம் இல்லை.
பணம் எடுத்தாங்க வரல ரைட்டு.
ஒரு வாரத்தை போன் எடுத்து இல்லப்பா வரலப்பா, நான் நாளைக்கு கட்டுறப்பா அப்படின்னு
ஃபோன் பண்ணேன், அட்டன் பண்ணிட்டு பணம் ரெடி ஆகல சார், நான் ரெடி பண்ணிட்டு வரேன்.
நான் வந்து
ரெடி பண்ணிட்டு நான்
சொல்லிட்டு.
கூப்பிடுறேன்ட்டு நீ என்ன பண்ணுவ, 2-3 நாள் வெயிட் பண்ணியிருந்தா அந்த பணம் உனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருப்பேன்.
7 மணிக்கு போச்சு. சொல்லுங்க பார்க்கலாம்.
நீ வந்து நைட் 8:45 ராவடி பண்ண பாத்தியா, அதனால பணம் கட்ட முடியாது.
ஏன்னா நீங்க ஒரு போன் எடுத்து பேச மாட்டீங்க.
நீங்க ஃபோன் எடுக்க மாட்டீங்க, வீட்டுக்கு வந்து தான் உங்களுக்கு பிரச்சனை தெரியுது.
8:45 வந்தா தான் உங்களுக்கு பிரச்சனையா?
நீங்க ஃபோன் எடுத்து பேச மாட்டீங்க.
ஆமா, 8:45 வந்து பிரச்சனை தான். அந்நேரத்துக்கு வீட்டுக்கு வந்தா யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்களா?
ஏன் வர வைக்கிறீங்க?
ஏன் வர வைக்கிறீங்களா தம்பி? லோன் கட்ட முடியாது தம்பி. மாதிரி திரும்பி திரும்பி ஏன் வர வைக்கிறீங்க, என்ன வர வைக்கிறீங்க? ரூல்ஸ் என்னால கஷ்டம்.
ஏன்னா வர வைக்கிறீங்க? நான் கேக்குறது என்னன்னா, டைம் அவங்க கஷ்டம்
சரி, என்னால கஷ்டம், இப்ப என்ன பண்ணலாங்கிற? டேய் கத்தி எடுத்துட்டு வர போடா, இவங்களை கழுத்து எடுத்து சத்தா தான் இவங்க ஒத்துக்குவாங்க. கத்தி எடுத்துட்டு வா போ. இவங்க என்ன பண்றாங்க, நம்ம கத்தி எடுத்துட்டு வா போ.
என்னன்னா இப்படி பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்க?
ஏய், பிளாக்மெயில் சத்தியம் பண்ணி காட்டா. ஏய், இந்த வீடியோ அப்படியே இவங்க ஓவரா பண்றானுங்க இவனுங்க. இந்த வீடியோ அப்படியே இல்ல இல்ல கத்தி எடுத்து கை எடுத்துட்டு பண்ணி ஓவரா அராஜகம் பண்ணிட்டு இருக்கீங்க பேரும்.
அண்ணா இதெல்லாம் ஓவர்னா உண்மையாலுமே.
என்னன்னா பேசுறாங்க உங்களுக்கு? என்னன்னா அவங்க பண்றாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அக்கா நான் சொல்லட்டுங்களா, இதெல்லாம் உண்மையாலுமே ஓவரு.
பணம் கேட்டு வந்தா இதெல்லாம் தேவையில்லாம பிரச்சனை சொல்லுங்க பார்க்கலாம். நான் தான் உங்களுக்கு கமிட்மெண்ட் கேட்டேன் இல்லையா, பணம் தானே கேட்டிருக்கீங்கன்ட்டு.
சரி, இப்ப என்ன கேக்குது?
நீங்க பணமே கட்ட முடியாத நீ பேசிட்டு இருக்கிறீங்க.
இருங்க ஒரு நிமிஷம். இப்ப என்ன கேக்குது? ஒண்ணு இப்ப பணம் கட்ட முடியுமா இல்ல எப்ப கட்ட முடியும், அதை தானே கேக்குது. அதை விட்டுட்டு கட்டவே முடியாது கட்டவே முடியாதுன்னா என்ன அர்த்தம் அது?
சொல்லியா பணம் வாங்க போக கையெழுத்து சாப்பிட்டா சொல்லியா சொல்லியா ஓவர்லாம் இந்த வீடியோ மட்டும் இருந்தா அவன் ஓவர் அராஜகம் பண்றாங்க.
இதெல்லாம் ஓவர்னா.
பணம் வாங்க நவர மாட்டாப்லையாமா, பணம் வாங்க நவர மாட்டாங்க. நான் கையெடுத்து சாவறேன் அந்த ஆள்கிட்ட.
சரி, இத்தனை நாள் டைம் சொன்னீங்களே, இப்ப சொல்ல
தம்பி நீ அந்த மாதிரி பண்ற இந்த ஆள் பேசுற தப்பு, ரொம்ப ரொம்ப பேசு. நீ ஆள் பேசுற தப்பு சக்தி, நீ பேசுற தப்பு ரொம்ப ரொம்ப தப்பு தம்பி.
நான் பேசல, கேஸ் உங்களுக்கு ஃபாலோ பண்றாங்களா? நான் பேசுறேன், ஒட்ட பேசுங்க.
நான் இவட்ட பேசல, கண்டிப்பா நான் ஏதாவது பண்ணிக்கிறேன் போறேன் பாரு.
சரி இருண்ணா, இரு, அவர்தான் போயிட்டாருல, நிமிஷம் இருங்க சரியா?
நான் ஏதாவது பண்ணிக்க போறேன் பாரு. இங்க போயிட்டு வரலாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
நீங்க சும்மா இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தா
அதை பண்றேன், பண்ணி காட்டுமா? இந்தா நான் பண்ணி காட்டுமா? இந்தா இந்தா புடியே, இந்தா வீடியோ நீ நான் பண்ணி காட்டுறேன்.
இதை பண்ணி காட்டுற பண்ணி காட்டுற பண்ணி காட்டுறேன்ட்டு ஏன்னா பணம் கொடுத்துட்டு இதையுமே அனுபவிக்கணுமானா நாங்க சொல்லுவோம் போகலாம்.
இந்தா அதை பண்ணல, இந்நேரத்துக்கு ஆடி பண்ணிட்டு இருக்கிறேன் தம்பி. பணம் கொடு கட் அப்படி இல்ல, ரூல்ஸ் படி மூவ் பண்றியா மூவ் பண்ணு, இல்லையோ கிளம்பிட்டே இருங்க, அவ்வளவுதான்.
சரி, நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், நீங்க டைம் இருண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா, பதட்டப்படாத, ஒரு நிமிஷம் இருண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா, எதுக்குண்ணா இருண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா.
ஒன்னே ஒண்ணு, அவ்வளவுதான். ரூல்ஸ் படி மூவ் பண்றியா இல்லையா? நீ ரூல்ஸ் படி மூவ் பண்றியா இல்லையா? என்னால கட்ட முடியல, சூழ்நிலை சரியில்லை. நீ கோர்ட்ல கொடுத்துக்கோ. நீ கோர்ட்ல கொடுத்தா கோர்ட்ல வந்து பேசிக்கிறேன். நான் கோர்ட்ல பேசிக்கிறேன் தம்பி. உங்கள்ட்ட இதுக்கு மேல பேச எனக்கு பிரயோஜனம் இல்ல.
சரிண்ணா, ஒரு நிமிஷம் இரு.
சரி, தொண்டைக்கு உங்கள்ட்ட என்னால முடியாது.
நான் என்ன கேக்குறேன்னா, நீ சொன்ன டைம்
வேற வேணாம். முதல்ல நான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறேன், தேவையில்லாம வேணாம்.
நான் உன்னை பிரச்சனை உன்னை ப்ரெஷர் பண்ணியோ புரியுது சரியா?
நான் எவ்வளவு கடன் இருக்கேன் எனக்கு மட்டும் தான் தெரியும்.
நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு நிமிஷம் பணத்தை போறேன், சரியா?
சரியா? இரு இரு, நான் ஒரே வார்த்தை கேட்கறேன். நீ காலைல 7 8 மணிக்கு ஸ்கூல் போகும்போது வருவேன், தன்மையா பேசணும்னா.
ம், ஆமா,
அதே சாயந்தரம் 7 மணிக்கு வருவேன், வீட்டுல வந்து கூட்டம் வருவேன்.
அவர் சூழ்நிலைய நிமிஷம் இருங்க.
அப்ப தன்மையா பேசணும், அப்ப தன்மையா பேசணும்னா இல்ல நான் சொல்றேன், தன்மையா பேசணும்னா.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப ஏதாவது சொன்னா டைம் கேட்டேன், இல்லைன்னு சொல்ல. 15ஆம் தேதி டைம் கேட்டேன், இல்லைன்னு சொல்ல.
சரி,
நான் அவர்கிட்ட கேட்டேன், பணம் இருந்து அவர் வந்து சொல்றேன்னு இருக்காரு.
ம் ம்
நான் 16ஆம் தேதி 17ஆம் தேதி அந்த ஆள் போக முடியல, பார்க்க முடியல, ரெடி பண்ணன்றதான் சொன்னேன்.
ரெடி பண்றேன் நீங்க, ரெடி பண்றேன் நீங்க. சரி, ம்
ரெடி பண்றேன், நான் கேட்டு நான் ஃபோன் பண்றேன், எந்த தேதி சொல்றேன்னு தான் சொன்னேன்.
ம் சரி, ம் நீங்க வந்தாருல, சரி இருங்க இருங்க.
சரியா? அந்த ஆள் நான் பார்க்கல. சரியா? பார்க்கலன்னா என்ன பண்ணணும்? ஒரு 2 நாள் டைம் கொடுத்தீங்கன்னா நான் அந்த ஆள் இன்னைக்கு தான் போய் பார்ப்பேன். அந்த ஆள் இன்னைக்கு தான் நான் பார்ப்பேன். சரி, பணத்து விஷயம் என்னன்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தரேன்னா தருவேன், இல்லை வேற பக்கம் ஏதாவது கந்து வாங்கி ஏதாவது கொடுப்பேன்.
ம்
சரியா?
சரிண்ணா, இருண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா.
நைட் 8:45 வந்து என்ன ரவுடி பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? நைட் 8:45க்கு பணம் கொடுத்தா தான் போவேன்னா, இரு இரு நான் சொல்லிட்டேன்ல.
என்ன மேட்டர்னா, நீங்க ஒரு நிமிஷம் இருங்க. உங்க சைடு இருக்கிற சூழ்நிலையை சொல்லிட்டீங்கல்ல, எங்க சைடு இருக்கிற சூழ்நிலையை சொல்லிட்டீங்கல்ல, ஒரு நிமிஷம் எங்க சைடு இருக்கிற சூழ்நிலையை கேளுங்க.
அவர் எதுக்கு 8:45 வந்து என்ன ரவுடி பண்ணாரு?
இருங்க, அந்த சூழ்நிலையை கேளுங்க, சரியா?
அதை மட்டும் பதில் சொல்ல. அதுக்கு தான் டென்ஷன் வரும் இப்போ.
ஆபீஸ்ல நீங்க சொன்ன டைமுக்கு நாங்க 30ஆம் தேதி சொன்னீங்க. அந்த டைம்ல என்ன சொன்னீங்க? பணம் ரெடி ஆகல, இன்னும் 5 நாள் டைம் கேட்டீங்க. முந்தா நேத்து வந்து கேட்டதுக்கு முழுசா கேளுங்க. முந்தா நேத்து வந்து கேட்டதுக்கும் பணம் ரெடி அருணா, ஒரு நிமிஷம் இருண்ணா, சரியா?
தம்பி, என் சூழ்நிலை சரியில்லை, நீ சொல்றதெல்லாம் எனக்கு தெரியும். எல்லாம் அந்த வீடியோவும் இருக்குது எனக்கு. சரி, அந்த வீடியோ எனக்கு இருக்குது.
மேல ப்ரெஷர் பண்றாங்க, சரிங்களா?
ப்ரெஷர் பண்றாங்கன்னா இந்த அந்த வீடியோவை நான் உனக்கு அனுப்பிச்சு விடுறேன், நீ மேலே அனுப்பிச்சு விட்டுரு.
பணத்துல மழை பெஞ்சு, இருங்க இருங்க, நேத்து மழை பெஞ்சாம இருந்துச்சா சொல்லுங்க பாக்கலாம், சரியா?
மழை பெஞ்சா நீ போயிட்டு காலைல 8 மணிக்கு வாப்பா, 9 மணிக்கு வாப்பா.
சரி, இங்கதான் வீடு. சரி, போறப்ப பாட்டு போலான்ட்டு வந்துட்டாரு, அதுல என்ன தப்பு? சரி, வந்தாருல்ல, பணம் கட்ட முடியல, நாளைக்கு ஒரு நாள் என் டைம் கொடுத்தம்பி நான் கட்டுறேன்னு சொன்னா முடிஞ்சு போச்சுல்ல.
என்ன என்ன சொன்ன?
பணமே கட்ட முடியாதுன்னு என்ன இருக்குது?
கால் மணி நேரத்துல பணம் கட்டி வேணா போன்ல பேசணும். அப்படி யாரோ மிரட்டினாங்க கட்டி நான் சத்தமே போட்டேன்.
ம்
நாங்க அதுக்கு மேலே சத்தமே போடல. வந்து அப்படியே பேசணும், அப்படியே பேசிட்டு தான் இருந்தோம். நாங்க எதுவும் சத்தம் போடல.
ம் ம்
சரியா? நீ வந்து வர போன்ல அருள் நேரம் பேசணும் சொன்ன அப்படியா?
அருள் பாண்டியன் பாண்டியன்.
கால் மணி நேரத்துல பணம் கட்டணும் கட்டணும், நான் வர மாட்டோம் அப்படின்னு பேசினாங்க தான் கோவம் வந்தது.
ம்.
சரியா? அதுக்கப்புறம்.